இதுவேளை ஓய்வு பெற்ற முன்னாள் பிரதம நீதியரசர் தொடர்பில் அமைச்சர் பி.ஹரிசன் கருத்து வெளியிட்டார்.
සරත් නන්ද සිල්වා මැතිතුමා.
sirasa ஊடக வலையமைப்புக்கு புள்ளிகளே முழுமையாக செலவுகளை செய்வதாக சரத்தின் சில்வா கூறியுள்ளார். பகிரங்கமாக அந்த ஊடகம் தொடர்பில் அவர் விடுக்கும் விமர்சனங்களை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதுபோன்ற விடயங்களுக்கு நாம் இடமளிக்க கூடாது. கடந்த காலத்தில் சிரசவை தீ வைத்தனர். அதே போன்று அன்று எவ்வித விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அவருக்கு அக்கறை இருக்கவில்லை. sirasa ஊடகம் உண்மையான தகவல்களை வழங்குவது தொடர்பில் அவர்கள் அச்சமடைந்துள்ளனர். sirasa ஊடக வலையமைப்பு எவ்வேளையிலும் உண்மையான தகவல்களையே மக்களுக்கு வழங்குகிறது என்பது அனைவரும் அறிந்த விடயமே. மக்கள் மத்தியில் இந்த ஊடகம் தொடர்பில் மிகுந்த நம்பிக்கை இருக்கின்றது. சரத் நந்த சில்வா சேறு பூசி சிரசவை ஒழிக்க முற்பட்டால் அது அவரது பகல் கனவாகும். அவ்வாறு செய்து sirasa ஊடகத்தை நிறுத்த முடியாது. எனவே நாட்டுக்கு உண்மையான தகவல்களை வழங்கும் ஊடகம் என்ற வகையில் sirasa ஊடக வலையமைப்புக்கு எனது கௌரவத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நாட்டு மக்களின் கௌரவம் தினமும் sirasa ஊடக வலையமைப்புக்கு கிடைக்கிறது என்பதனை நான் கூற விரும்புகின்றேன்.